சிறுமலையில் நம்மளோட தோட்டத்துக்கு வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா சீத்தாப்பழம் பிடுங்க வந்திருக்கோம். பார்த்தீங்களா, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா விளைஞ்சிருச்சு. பிடுங்க போகிறோம்.
கீழே விழுந்துடாமல் நல்லா விளைஞ்ச காயாக பார்த்து கையிலேயே தான் வளைச்சி பிடுங்கணும். கீழே விழுந்துச்சு அப்படின்னா அடிபட்டு வேஸ்ட் ஆயிரும், அது மார்க்கெட்லேயும் எடுக்க மாட்டாங்க. சீத்தாப்பழம் வந்து பொதுவாக எல்லா ஏரியாவிலையுமே கிடைக்கும். ஆனால் சிறுமலையில் இருக்க சீத்தாப்பழம் ஏன் மக்கள் விரும்புகிறாங்க அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். சீத்தாப்பழம் மட்டும் இல்லை, பலாப்பழமுமே எத்தனை ஊர்லேருந்து பலாப்பழம் வந்தாலும் சிறுமலை பலாப்பழத்துக்கு அடிச்சுக்க முடியாது டேஸ்ட்டில். அந்த மாதிரி தான் இருக்கும். வளைச்சி பிடுங்கணும். அது மரம் வளர்த்திய பார்த்தீங்களா, தென்னை மரம் ஹைட்டுக்கு இருக்குது. அதுதான் நாங்கள் ஏறி பிடுங்கணும். ரொம்ப சிரமமானதுங்க.
பிடுங்கி எங்கே கொண்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலான்ட்டு பிடுங்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காயெல்லாம் வந்து நிறையா பிடுங்கி ஆல்ரெடி வச்சுருக்கேன். அதை பூராமே நம்ம எடுத்துகிட்டு இங்கேருந்து வந்து ஒரு அரை கொண்டு போகணும் வண்டிக்கே.
ரெண்டு கிலோமீட்டர் செமந்து தான் கொண்டு போகணும். காய் ஒடிக்கிறதெல்லாம் விஷயம் இல்லைங்க, அந்த ஒடித்த காயை வந்து வண்டிக்கு கொண்டுட்டு போகணும், அதுதான் விஷயமே. செமந்து தான் கொண்டு போகணும். நான் மட்டும் இல்லை, சிறுமலையில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களுமே இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. வண்டி வந்து வீட்டுக்கேவெல்லாம் போகாது. வண்டியை ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு நாங்கள் அதை காட்டுக்கு நடந்து தான் போகணும். நடந்து போய் தான் கொண்டு வந்து வைக்கணும். ரொம்ப இதுங்க. அதுவும் காயை அடிபடாமையும் கொண்டு வரணும். ஒத்தேடி பாதை தான், வண்டி பாதை கூட கிடையாது, ஒத்தேடி பாதை தான், கல் பாதை தான். வண்டியில் வர்றதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக வரணும். இதில் ஓட்டிய அனுபவம் இருந்தால் மட்டும்தான் அதில் பைக்கே ஓட்ட முடியும். ரொம்ப மோசமான கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறோம். லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.